sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். பிள்ளையான் கைது செய்யப்பட்டுள்ள விதம் பிழையானது என்கிறார் உதய கம்மன்பில. உயிருடன் இருக்கும் ஒரே சாட்சியம் பிள்ளையான் மட்டும்தான், போர் வீரராக அடையாளப்படுத்துகின்றார் கம்மன்பில. ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் அனுர வழங்கிய வாக்குறுதி பெரும் காத்திருப்பில் கத்தோலிக்க திருச்சபை. பிள்ளையானை சந்தித்த பின்னர் கம்மன்பில வெளிப்படுத்திய ரகசியம். கருணாவால் துரத்தப்பட்ட போது மட்டக்களப்பில் மறைந்திருந்த முக்கிய புள்ளிகள். நெருக்கடி நிலைக்கு உள்ளாகவுள்ள இலங்கை, ranil விக்ரமசிங்க விடுத்துள்ள எச்சரிக்கை. என்னிடம் எதுவும் இல்லை, நித்திரையின்றி சிறைக்குள் திணறுகின்றார் பிள்ளையான்.
உலகின் 14 நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் மரக்கறி வகைகள், பழங்கள், தானிய வகைகள் மற்றும் 300க்கும் அதிகமான நந்திமார்க் தயாரிப்புகள் என அனைத்து பொருட்களையும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் எம்மிடம் பெற்றுக் கொள்ளலாம். VSCO cash and carry, என்றும் உங்களுடன்.
தொடர்வன விரிவான செய்திகள். பிள்ளையான் கைது செய்யப்பட்டுள்ள விதம் பிழையானது என பிவித்துருக்கெல உரிமைய கட்சியின் தலைவர் உதய கம்பன்பில தெரிவித்துள்ளார். பயங்கரவாத தடை சட்டத்தை ஒழிக்க வேண்டும் என தேர்தல் மேடைகளில் கூப்பாடு போட்டவர்கள் சுமந்திரனுடன் இணைந்து பல்வேறு நகரங்களில் பயங்கரவாத தடை சட்டத்தை ஒழிக்க வேண்டும் என கருத்தரங்குகளை நடத்தியவர்கள் இன்று அந்த சட்டத்தை துஷ்பிரயோகம் செய்வதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். அந்த வகையில் பிள்ளையானுடைய கைது பிழையானது என உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். குறிப்பாக பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் ஒருவர் கைது செய்யப்படும் போது என்ன காரணத்தால் கைது செய்யப்படுகிறார் என்பது உறவினர்களுக்கு அறிவிக்கப்பட வேண்டும் என்றும், கைது செய்யப்படும் நபருக்கு அது குறித்து அறிவிக்க வேண்டும் எனவும், அவ்வாறான ஆவணங்கள் எதையும் அதிகாரிகள் வழங்கவில்லை எனவும் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். மேலும் தாம் சட்டத்தரணி என்ற அடிப்படையில் பிள்ளையானை சந்தித்த பொழுது 4 போலீஸ் உத்தியோகத்தர்கள் அருகாமையில் இருந்து தான் பேசுவதை கேட்டுக் கொண்டிருந்தனர் எனவும், இது சட்ட ரீதியானது அல்ல எனவும் அவர் தெரிவித்தார். பொதுவாக சட்டத்தரணி ஒருவர் தன்னுடைய சேவை பெறுநரோடு நடத்தும் சந்திப்புகளை ரகசியமாக பேண வேண்டியது சட்ட தேவை என்கின்ற போதிலும் இலங்கை போலீசார் அதற்கு இடமளிக்கவில்லை என அவர் தெரிவித்தார். தாம் இலங்கை போலீஸ் திணைக்களம் பாரியளவில் அரசியல் மயப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். போலீசாரின் ஒழுக்கம் மிக மோசமடைந்துள்ளதாகவும் அவர் வருத்தம் தெரிவித்தார். மேலும் பிள்ளையானை சந்தித்துக் கொண்டிருக்கும் போது குற்ற விசாரணை பிரிவின் அதிகாரியான ஃபாயிம் என்ற நபர் தாம் பிள்ளையானை சந்திப்பது குறித்து தனது சொந்த நிலைப்பாட்டை வெளிப்படுத்தி முகநூலில் பதிவொன்றை இட்டார் எனவும், இவ்வாறான ஒரு சம்பவம் இதற்கு முன்னர் போலீஸ் திணைக்களத்தில் இடம்பெறவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தற்கொலை குண்டு தாக்குதல் தொடர்பில் ஜனாதிபதிக்கு பெரும் நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். ஏனெனில் பிரதான சூத்திரதாரி ஒருவரை ஜனாதிபதி தற்போது தயாரிக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
கிழக்கு மாகாணத்தின் முன்னாள் முதலமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் எனப்படும் பிள்ளையான் ஒரு தேசிய வீரர் என முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில குறிப்பிட்டார். அண்மையில் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பிள்ளையானை நேரில் சந்தித்து கலந்துரையாடிய கம்மன்பில இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது இந்த விடயத்தை தெரிவுபடுத்தினார். சிறுவர் போராளிகள் புலிகள் அமைப்பில் இருந்தனர் என்பதை பறைசாற்றக்கூடிய உயிருடன் இருக்கும் ஒரு ஆதாரமாக பிள்ளையானை நோக்குவதாக அவர் தெரிவித்தார். இலங்கையின் தேசப்பற்றுள்ள ஒரு தேசிய வீரராக பிள்ளையானை போற்ற வேண்டும் என்றும் உதய கம்மன்பில குறிப்பிட்டார். தற்போது சமூக ஊடகங்களில் செய்தி எழுதும் பல்வேறு இளம் தலைமுறைக்கு பிள்ளையான் யார் என்பது தெரியாதென்றும் அவர் சுட்டிக்காட்டினார். தமிழீழ விடுதலை புலிகளின் தோல்வியின் ஆரம்பமே கருணா மற்றும் பிள்ளையான் ஆகியோர் விடுதலை புலிகள் இயக்கத்திலிருந்து விலகியமை என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். 14 வயதில் பலவந்தமாக சிறுவர் போராளியாக பிள்ளையான் புலிகள் இயக்கத்தில் இணைந்து கொள்ளப்பட்டவர் என்றும் சிறுவர் போராளிகள் புலிகள் அமைப்பில் இருந்தனர் என்பதை பறைசாற்றக்கூடிய உயிருடன் இருக்கும் ஒரு ஆதாரமாக பிள்ளையானை நோக்குவதாக அவர் தெரிவித்தார். கடந்த 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் சம்பவம் இடம்பெற்று எதிர்வரும் ஏப்ரல் 21ஆம் தேதியுடன் 6 ஆண்டுகள் கடக்கின்றன. இந்த தாக்குதலுக்கு பொறுப்பான பல நபர்கள் ஏப்ரல் 21ஆம் தேதிக்கு முன்னர் அம்பலப்படுத்தப்படுவார்கள் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த மார்ச் 30ஆம் தேதி மாத்தறை தேவேந்திர முனையில் தெரிவித்தார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பான விசாரணைகள் முறையான முறையில் நடைபெற்று வருகின்றன. தாக்குதல்களின் ஆண்டு நிறைவு ஏப்ரல் 21 அன்று மீண்டும் நினைவு கூறப்படும். அந்த தேதிக்கு முன்னர் தாக்குதல்களுக்கு பொறுப்பான கணிசமான எண்ணிக்கையான நபர்களை அம்பலப்படுத்த குற்றப்புலனாய்வுத்துறை விடாமுயற்சியுடன் செயற்பட்டு வருவதாக ஜனாதிபதி கூறினார். இந்த நிலையில் கத்தோலிக்க திருச்சபையின் ஊடக பேச்சாளர் அருட்தந்தை ஸ்ரீல் காமினி ஏப்ரல் 21ஆம் தேதி வரை காத்திருப்பதாகவும் புதிய அரசாங்கத்தின் அறிக்கையில் வலுவான நம்பிக்கை இருப்பதாகவும் ஊடகங்களுக்கு தெரிவித்தார். முன்னதாக பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பில் புதிய அரசாங்கம் நீதி வழங்கும் என்று தெரியவில்லை என்றும், இல்லையென்றால் புதிய அரசாங்கத்துக்கு எதிராக அவர்கள் வீதிகளில் இறங்க வேண்டியிருக்கும் என்று கூறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோடு பிள்ளையான் என்று அழைக்கப்படும் சிவநேசத்துரை சந்திரகாந்தனுக்கு தொடர்பு உள்ளது என்ற கருத்தை உருவாக்க அரசாங்கம் மேற்கொண்ட முயற்சிகள் தோல்வியடைந்துள்ளதாக சட்டத்தரணி உதய கம்மன்பில தெரிவித்தார். இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டமை தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. இது தொடர்பில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் கடந்த 8ஆம் தேதி கைதாகினார். இது டிசம்பர் 15, 2006 அன்று நடந்த கடத்தல் சம்பவத்தோடு தொடர்புபட்டது. இந்நிலையில் பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட பிள்ளையான் தற்போது குற்றப்புலனாய்வு பிரிவால் 90 நாட்கள் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார். இதேவேளை சட்டத்தரணி உதய கம்மன்பில விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பிள்ளையானை சந்தித்து நேற்றைய தினம் அரை மணி நேரம் கலந்துரையாடி இருந்தமை குறிப்பிடத்தக்கது. கருணா அண்மையில் ஊடகவியலாளர் ஒருவர் தொடர்பில் வெளியிட்ட சர்ச்சைக்குரிய கருத்து தமிழர் பரப்பில் பேசுபொருளாகியுள்ளது. முன்னைய காலத்தில் கருணா உள்ளிட்ட குழுவினர் மேற்கொண்ட பல்வேறு கொடூர சம்பவங்கள் தொடர்பில் வெளியிடப்பட்ட கருத்துக்கே அவர் இவ்வாறு எதிரொலியை எழுப்பியிருந்தார். யுத்த காலத்தில் தமிழீழ விடுதலை புலிகளுடனான காலகட்டத்தில் அவர் பணியாற்றிய போது புலிகளுடனான போராட்டத்தில் கருணா உள்ளிட்ட குழுவினர் மேற்கொண்ட அட்டகாசங்கள் பல காணப்பட்டன.
அந்த காலகட்டத்தில் பல்வேறு தமிழர் தரப்பினர் ஆதரவாளர்கள் இரக்கமின்றி தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டார்கள். மட்டக்களப்பில் மறைந்திருந்த இந்த சம்பவங்களை உலகுக்கு அம்பலப்படுத்திக் கொண்டிருந்த ஊடகவியலாளர்களும் அதே நிலைமைதான். கருணா உள்ளிட்ட குழு பற்றி வெளிவராத பல்வேறு உண்மை சம்பவங்களை பல்வேறுபட்ட தரப்புகளும் அம்பலப்படுத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் புதிய வரி கொள்கையால் இந்த நாட்டில் 1 லட்சத்துக்கும் அதிகமானோர் வேலை இழக்கும் அபாயம் இருப்பதாக முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கே குறிப்பிட்டுள்ளார். இன்று சிறப்பு அறிக்கை ஒன்றை வெளியிட்ட ranil விக்ரமசிங்கே இதை அவசர நிலையாக கருத வேண்டும் என்றும் புதிய அமெரிக்க வரி கொள்கை தொடர்பில் அரசாங்கம் எடுத்து வரும் நடவடிக்கைகள் குறித்து நாட்டிற்கு தெரிவிக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டார். கட்டணங்கள் அதிகரிக்கும் போது பொருட்களுக்கான நுகர்வோர் தேவை குறைகிறது. இது ஒரு அனுமான சூழ்நிலை அல்ல, இது ஏற்கனவே வெளிப்பட்டு வருகிறது. இதன் ஒரு நேரடி விளைவு வேலை இழப்பாகும். இதன் தாக்கம் வேலை செய்வோருக்கு மட்டும் மட்டுப்படுத்தப்படாமல் பரந்த பொருளாதாரம் முழுவதும் எதிரொலிக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டார். ஏற்றுமதி வருவாயில் ஏற்படும் வீழ்ச்சி இலங்கையின் பொருளாதார சமநிலையை மிகவும் மோசமாக்கும். மேலும் ரூபாயின் மதிப்பு இன்னும் அதிகமாக குறையக்கூடும். இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு அமெரிக்காவுடன் இலங்கை அரசாங்கம் விவாதிக்க வேண்டும். மேலும் இதை அவசர நிலையாக கருதி அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்கும் என்பது குறித்து நாட்டுக்கு தெரிவிக்க வேண்டும். இல்லையெனில் இந்த நிலைமை குறித்து எந்த அறிக்கைகளும் வெளியிடப்படாவிட்டால் ஒன்றன் பின் ஒன்றாக பிரச்சனைகள் எழுமென்றும் அவர் குறிப்பிட்டார். கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தனை முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில சிறைக்கு சென்று சந்தித்துள்ளார். இந்த சந்திப்பு நேற்று சுமார் 30 நிமிடங்கள் அளவில் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் இந்த கலந்துரையாடல் தொடர்பான விடயங்களை ஊடக சந்திப்பு ஒன்று மேற்கொண்டு உதய கம்மன்பில தெரியப்படுத்த உள்ளதாக கூறப்படுகிறது. அது மட்டுமன்றி பிள்ளையான் சிறையில் தன்னுடைய நிலைமை குறித்து உதய கம்மன்பிலவிடம் தெரிவித்தார். அதன்படி இலங்கையின் ஆட்சியாளர்கள் தன்னை பயன்படுத்திவிட்டு தூக்கி வீசிவிட்டதாகவும் முதுகு வலியுடன் நிலத்தில் நித்திரை கொள்ள வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் பிள்ளையான் தெரிவித்தார். அத்துடன் தனக்கு நித்திரை கொள்வதற்கு கூட முறையான ஏற்பாடுகள் செய்து கொடுக்கப்படவில்லை என்றும் பிள்ளையான் கூறியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.